மா காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜோட ஒய்ஃப் உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் கமிஷனர் அவங்க டீம் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் நான் கண்டிப்பாக ப்ரெஸ் மீடியாவை அட்ரஸ் பண்ணுவேன் பட் கொஞ்சம் டைம் கொடுங்க என்ன கம்ப்ளைண்ட்னா என்னோடய ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து காண்டாக்ட்டில் இல்லை இந்த குழந்தை குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன் அதை தான் நான் கம்ப்ளைண்ட்டாக உள்ள வச்சிருக்கேன் நான் இப்போ வந்து ஒரே நிமிஷம் நான் வந்து அட்ரஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன் நான் கண்டிப்பா எல்லோரையுமே அட்ரஸ் பண்ணுவேன் இப்போ என்னன்னா அவர் என்னை ஏமாத்தியிருக்காரு இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும் அவர்தான் இந்த குழந்தையோட அப்பா அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும். இங்க ஒரு ஆமா ஆமா ஆல்ரெடி பண்ணியாச்சு. இட்ஸ் பீன் இயர்ஸ். நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்பார்ட்மென்ட்ல ஒண்ணா வாழ்ந்துட்டே இருக்கோம். அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு வருஷம் எனக்கு தெரியாதுங்க. அதெல்லாம் நான் வந்து அட்ரஸ் பண்றேன். இல்ல மேம் ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்காருன்னு சொன்னாருங்க ஃபர்ஸ்ட் வைஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கிறேன்னு சொன்னாரு ஸோ அவரை நம்பி தான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன் ஆமா கல்யாணத்தை பண்ணி பண்ணியிருக்கேன் இப்போ வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸா தெர் இஸ் நோ கம்யூனிகேஷன் நோ கான்டாக்ட் ஸோ அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன் சார் கிட்ட உள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன் சார் வில் டேக் கேர் பண்ணீங்களா மேடம் நீங்க பதிவு திருமணம் பண்ணிருக்கீங்களா

இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் இருக்கிறேன் அதாவது அப்ரப்டா கட் பண்ணிட்டு போயிட்டாரு ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும் அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ள கொடுத்துருக்கேன் நான் ட்ரை பண்ணிட்டேங்க நான் ஃபுல்லா வந்து அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன் எல்லா சோர்ஸ்லயும் ட்ரை பண்ணிட்டேன் அவரை வந்து என்கிட்ட பேச விடாம நிறைய சோர்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க

அது மட்டும் தான் உள்ள போய் பேசியிருக்கேன் அதை யாராலையும் மாற்ற முடியாது ஆமா ஆமா கண்டிப்பா அது அவங்க தான் முடிவு பண்ண சென்னை தாங்க கல்யாணம் சென்னையில தான் நடந்துச்சு சென்னையில தான் செட்டல் திரிவேதி அம்மன் கோயில் எம்ஆர்சி நகர் டூ இயர்ஸ்